திருவண்ணாமலை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் திருவண்ணாமலை ஊராட்சி பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், வீட்டுக்கு வீடு கழிவறையை பிரதமர் கட்டிக் கொடுத்ததாக தெரிவித்தார். மூன்றாவது முறையாக மோடியே பிரதமராக வருவார் என்று கூறிய பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன், 100 நாள் வேலை திட்டத்தின் சம்பளம் 500 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றார். நல்லது செய்வதற்காக தனக்கு ஒரு வாய்ப்பை பிரதமர் மோடி வழங்கியதாக தெரிவித்த பாஜக வேட்பாளர், தாமரை மலரும் போது திருவண்ணாமலையும் வளரும் என்று கூறினார்.
பெண்களுடைய கௌரவத்தை உறுதிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு வீடு பாத்ரூம் கட்டி கொடுத்தார், கழிவறை கட்டி கொடுத்தார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் 260 ரூபாய் இருந்ததை 320 ரூபாய் ஆக்கியிருக்கார். இப்ப நீங்க மூணாவது தடவை அவர் தான் பிரதமராக வருவார். நான் சொல்றேன், 500 ரூபாய் ஆக்கிடுவார். நரேந்திர மோடி அவருடைய தாமரை சின்னத்துக்கு ஓட்ட போடுங்க. நரேந்திர மோடி அவர்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த தொகுதியை நான் மலரச் செய்கிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.